தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக.
வெற்றிலையில் இந்த மாதிரி கொஞ்சம் கற்கண்டு கற்க.
அமாவாசை திதி வரக்கூடிய.
ஒரு பதிவு. ஆகையால் பெண்களே, நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைய தவற. பத்து லட்சம் ரூபாய் கடன் இருந்தாலும் அடைத்து விடலாம். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பத்து லட்சம் ரூபாய் கடன் இருந்தாலும் கூட அதனை அடைத்து விடலாம். இது எப்படி சாத்தியமாகும்? வாங்க இன்றைய பதிவில் அதை பற்றி தெரிந்து கொள்வோம். வாழ்க்கையில் நமக்கு கடனே இருக்கக்கூடாது. அப்படி கடன் இருக்குமாயின் நாம் நிம்மதியை இழந்து விடுவோம். காரணம், இருக்கும் கடனை நினைத்து நினைத்து வாழ்க்கையை பெரும் பிரச்சனையாகிவிடும். ஆகையால் தான் எப்பொழுதுமே வரவுக்கு ஏற்ப செலவு செய்ய வேண்டும் எனவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி வாங்கும் கடனை அடைக்க முடிந்தால் மட்டுமே நாம் கடன்களை வாங்க வேண்டும். இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம் என்றால் அதை சமாளிக்க கடன் வாங்கலாமே தவிர எக்காரணத்தை கொண்டும் ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு சக்திக்கு மீறி கடனை வாங்கக்கூடாது. அப்படி பேராசைப்பட்டு இவ்வாறு செய்தோம் என்றால் அதன் பின் விளைவுகள் எப்பொழுதுமே பயங்கரமாகத்தான் இருக்கும். திருமணத்திற்காக கடன் வாங்குபவர்கள், பிள்ளைகளின் படிப்பிற்காக கடன் வாங்குபவர்கள், மருத்துவ சிகிச்சைக்காக கடன் வாங்குபவர்கள் எப்பொழுதுமே உங்கள் வருமானத்திற்கு ஏற்றாற்போல்தான் நீங்கள் கடன் வாங்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் கடனே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழத்தான் அனைவருமே விரும்புவர். ஆக கடன் பிரச்சனையில் உள்ளவர்கள் நீங்கள் எப்படி கடனே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வது என்று பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை என்றாலே அது மிகவும் அற்புதமான ஒரு நாளாகும். செவ்வாய்க்கிழமைகளில் பலரும் முருகர் வீற்றிருக்கும் ஆலயங்களுக்கு சென்று அவரை வழிபடுவர். அன்றைய தினம் மாலையில் நடைபெறக்கூடிய ராகு கால பூஜைக்கு பெண்கள் துர்க்கை அம்மனுக்கு கனிவிளக்கு ஏற்றி வழிபடுவதையும் நாம் பார்த்திருப்போம். ஆக செவ்வாய்க்கிழமைகளில் இந்த இரு வழிபாடுகளையும் யாரெல்லாம் நம்பிக்கையோடு மேற்கொள்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள் யாவும் விலகி மன நிறைவான வாழ்க்கையை அவர்களால் வாழ முடியும். அதேபோல் கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையாக மீண்டு வர செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வாங்கிய கடனை சிறுக சிறுக செலுத்தி வாருங்கள். கண்டிப்பாக அது எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிரமிக்கும் அளவிற்கு அவைகளை கட்டி முடித்துவிட முடியும் உங்களால். இந்த இரண்டு வழிபாடுகளையும் செய்து வருபவர்களுக்கு என்னதான் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் அனைத்தையும் சரி செய்து சமாளித்து வந்துவிட முடியும் இவர்களால்.
உங்களின் அவசர தேவைக்காக நீங்கள் வாங்கிய கடன்களை விரைவிலேயே கட்டி முடிக்க செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமான் வீட்டிற்கும் ஆலயங்களுக்கு வெல்லத்தை தானமாக, அதாவது உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு ஒரு கிலோ அல்லது இரண்டு கிலோ வெல்லம் வாங்கி கொடுத்திடுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்நோக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து மீண்டு வர ஒரு நல்ல வழியினை உங்களால் கண்டறிந்துவிட முடியும். நீங்கள் கடன் பிரச்சனையில் உள்ளவரா? அப்படியென்றால் இன்றைக்கான பதிவு உங்களுக்கு பயனானதாக இருக்கும். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்களின் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.